ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த வெயிலுக்கு ஏற்ற வயிற்றுக்கு இதமான ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். ஒரு 4 பேருக்கு தேவையானது ஒரு அரைக்கட்டு மணத்தக்காளி கீரையை கழுவி நறுக்கி வச்சுருக்குறோம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கி. இப்போது கழுவி நறுக்கி வச்ச கீரையை அதோட சேர்த்துட்டு வதக்கிடலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், இந்த சூடு இருக்க வரைக்கும் வதக்கினா போதும். ஸ்டவ்வை டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். வதக்கின பாத்திரத்துலேயே கொஞ்சம் நேரம் அந்த கீரை இருக்கட்டும். அது சூடு ஏறுற வரைக்கும் ஏறிட்டு அது அப்படியே கூல் ஆகட்டும். இப்போ இந்த கீரை மிக்ஸை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஓரளவுக்கு மையாக அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இப்போ தேவையான ஒரு அரை ஸ்பூன் உப்பு அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே மிக்ஸி ஜாரில் ஒரு சின்ன பாக்கெட் தயிரை போட்டுக்கலாம். அல்லது வீட்டில் ஊற்றுற தயிராக இருந்தால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிடலாம். போட்டுட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்று எடுத்துக்கிடலாம். அதை இப்போது அரைச்சி வச்ச கீரையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ இதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெப்பரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜார் லைட்டாக கழுவி அதையும் அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அந்த தாளிசத்தை எடுத்து இப்போ இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுறலாம். இந்த மிக்ஸை சூடான சோத்தில் போட்டு சாப்பிடலாம். வயிற்று புண்ணுக்கும் வாய் புண்ணுக்கும் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.